இன்னைக்கு கதையில என்ன பார்க்க போறோம்னா, ஆடை நைஸா திருடிட்டு அந்த பழியை எப்படி வேற ஒருத்தர் மேல போட்டு நம்ம தப்பிச்சுக்கிறதுங்கிறத இந்த வீடியோல பார்த்து கத்துக்கலாம். இதுல மாட்டாம எப்படி தப்பிக்குங்கிறது தான் முக்கியம். இதுல நம்மளுக்கு எதிரிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்காங்க. அந்த எதிரிகளை நம்ம மூணு பிரிவாக பிரிக்கலாம். அதில் முதல் எதிரி ஆட்டு பண்ணைக்காரன், இரண்டாவது எதிரி அவன் வளர்க்கும் நாய், மற்றும் சுற்றி இருப்பவர்களை நம்ம ரொம்ப கவனமாக கவனிக்கணும். இதை நம்ம கவனிச்சதுக்கு அப்புறமா ஒதுக்குப்புறமா யாருமே இல்லாத ஒரு ஆட்டு பண்ணையை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அந்த ஆட்டு பண்ணையில முதல்ல நம்ம நைஸாக இறங்குறோம். ஏன்னா நம்மளுக்கு திருடுறது ரொம்ப கைவந்த கலை. அதனால இதை நம்ம ரொம்ப சுலபமாக செஞ்சிடுவோம். இதை செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு கொழுத்த ஆடை கண்டுபிடிக்கணும். அந்த ஆடை கண்டுபிடிக்கிறதும் நம்மளுக்கு சுலபமாக தான் இருக்கும். ஏன்னா எந்த பண்ணையில ஆடு நிற்காம படுத்து கிடக்குதோ அதுதான் நம்மளுக்கு தேவையான ஆடு. நம்மளுக்கு தேவையான ஆட்டை பண்ணைக்குட்டையில பார்த்ததுமே நம்மளுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கும். அந்த பதட்டத்தை போக்க நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பாக்கெட்டில் வச்சிருக்கிற பணத்தை நம்ம பார்க்குறோம். அந்த பணத்தை பார்த்ததுமே நம்ம பயம் போயிடும். இப்போ நம்ம அந்த ஆட்டை மெதுவாக தூக்குறோம். தூக்கும்போது தான் தெரியுது, அந்த ஆடு பார்த்திங்கன்னா மிக மிக பெரிய கொழுத்த ஆடு. இவ்வளோ பெரிய ஆடு நம்மளுக்கு தேவையில்லை. எதனால் அப்படின்னா இதை தூக்கிட்டு ஓடுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம பிளானை மாற்றுறோம். எடை குறைஞ்ச ஆட்டை நம்ம தூக்குறோம். அது சுலபமாக இருக்கிறது நம்ம மனசுக்கு புரியுது. உடனே சந்தோஷப்படுறோம். இப்போதான் அந்த ஆடு கத்த ஆரம்பிக்குது. உடனே நம்ம பிளான் பியை பயன்படுத்தி அந்த ஆட்டோட வாயை ஈர துணியால் அடைக்கிறோம். இப்போ ஆடு அமைதியா இருக்கு. இந்த நேரத்துல சுற்றிலும் நாய்கள் இருக்குதான்னு ரொம்ப கவனமா நம்ம கண்காணிக்கணும். கண்காணிச்சு சத்தம் வராம நம்ம வெளியே நடந்து போறோம். இப்போ நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் சுத்தி இருக்கிறவங்க. ஏன்னா ஆட்டுக்காரன் நம்மளை பிடிச்சா கூட தானா விட்டுருவான். ஆனா சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பிடிச்சாங்கன்னா ஆடை வெட்டுற மாதிரி அசால்ட்டா நம்மளை கச்சிதமா காலி பண்ணிடுவாங்க. அதனால சுத்தி இருக்கிறவங்கள பார்த்துட்டு நம்ம ஆட்டை அப்படியே நைஸா தோள் மேல போட்டு சத்தம் வராம வேகமா ஓடுறோம். இந்த மாதிரி ஓடுறதுக்கு நம்ம பல நாட்கள் பல வருடங்கள் பயிற்சி பெற்றிருந்திருக்கோம். அதனால நம்மளுக்கு இது ரொம்ப சுலபமா இருந்துச்சு. இப்படியே நம்ம ஓடி வந்ததுக்கு அப்புறமா நம்ம சந்தைக்கு போறோம். சந்தைக்கு போய் யாருக்கும் தெரியாம இந்த ஆட்டை நம்ம கூறு போட்டு விற்கணும். விற்று முடிச்சதும் இந்த காசையெல்லாம் எண்ணி பார்க்குறோம். எண்ணி பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் வருது. ஏன்னா இந்த காசை நம்ம சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருப்போங்கிறது அப்பந்தான் நம்மளுக்கு புரியுது.
அதனால தான் எப்பவுமே நம்ம பெரியவங்க பேச்ச கேட்டு நடக்கணுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சதுமே நம்மளுக்கு இந்த தொழிலை கற்று தந்த நம்மளோட தாத்தாவை போய் அவர் காலில் விழுந்து வணங்கி அந்த காசுல 100 ரூபாய்க்கு அவருக்கு ஒரு கோட்டரை வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் இந்த கதையை இதோட முடிச்சுக்கிட்டோம். இப்போ இந்த ஆட்டு திருட எவ்வளோ சந்தோஷமா போறாங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரியே உங்களுக்கு அடுத்தடுத்து சந்தோஷமான கதைகளோட நானும் வரேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.